கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து எதிரியே வானா அப்படின்னு சொல்கிறீங்க. வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு எதிரி வேணும், கரெக்ட் தானே? கொஞ்சம் உத்வேகம் கூட வருது. என் வாழ்க்கையில் கூட நான் அது மாதிரி நடந்துருக்குது. என் சொந்தக்காரர் ஒருத்தர், நீனா அவ்வளோ பெரிய ஆளா, உன்னை இட்டுன்னு வந்து நாங்கள் அறிமுகப்படுத்துறதுக்கு அப்படின்னோடனே இந்த பிஞ்சு மனம், அப்போ சின்ன குழந்தை இது, பெரிய ஆளாகி காட்டணும். அது பெரிய ஆளாக ஆகலை, இப்போ பெரிய ஆள் தானே ஆகிட்டேன், அதனால பெரிய ஆள் ஆகிட்டேன்னு நினச்சிக்க போகிறீங்க. நோ நோ நோ, அப்படி முயற்சி செஞ்சேன் ஆகலை. பந்து ஆடினுந்தேன், அவங்களாம் நல்லா ஆடுவாங்க. அவர் 2 கோல் போட்டோடனே நான் எதிராகிட்டேன் அவங்கள. அம்மா ஓடி ஓடி பொத்து பொத்துன்னு வந்தேன், வெறியாயிடுச்சு. எதிரியானோடனே வெறியாயிட்டேன். வெறியானோடனே என் நிலை மறந்துட்டேன், நான் வாழலை இப்போது. புரியுதா? பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரன் ஆகிட்டான்ட்டு நிறைய கதைங்கள்லாம் இருக்குது, அசிங்கமாக இருக்கும் பொழுது சொல்லமான்னு தெரில. தேங்காய் ஓடியும் போது நீ நினைக்கிறது வந்துடும்ன்ட்டு ஒருத்தர் சாமியார்கிட்ட போய் தேங்காய் வாங்கி உடச்சாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? தெரியுமா அந்த கதை? சொல்லிட்டுக்கிறேன்னா என்ன வீடியோவில் வந்துச்சா? எடிட் பண்ண வேண்டியதாயிடுச்சு தானே? அதுவும் இல்லையா எனக்கு தெரில. நானும் அழகாக சொல்கிறேன், கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து அந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு அசிங்கமாகவே தெரியாது. தேங்காய் உடையும் போது பணம் வரணும், வசதியாக வரணும் அப்படின்னு சாமியார் நீ என்ன நினைக்கிறியோ அது உனக்கு கிடைக்கும் அப்படின்னு தேங்காய் மந்திரிச்சு கொடுப்பாரு. வீட்டில் வந்து வச்சார். இப்போ என்ன பண்ணால் தம்பிக்காரனோ அல்லது அண்ணங்காரனோ முன்னேறிட்டானே அப்படி என்னடி திடீர்னு அவள் போய் நைஸாக அவங்க பொண்டாட்டி வயசாச்சோன்னா இது மாதிரி சாமியார் ஒருத்தர் இருக்கிறாரு, போனால் தேங்காய் வாங்கி வந்து என்ன நினைக்கிறியோ வச்சானா என்ன ஆகிட்டான் போகிற மேலே இவனும் போய் தேங்காய் வாங்கின்னு வந்தா உடைக்கிறாங்க. உடையும் போது அல்குல்னாங்க. என்னன்னு சொன்னாங்க? அல்குல்னாங்க. உனக்கு தெரியலன்னா விட்டுரு, கவலைப்படாது. ஏன்னா நிறைய பேர் புரியாது, பிரச்சனையே கிடையாது. அல்குல்னு வச்சோடனே ஊரெல்லாம் வீடெல்லாம் சுற்றி சுற்றி ஊரும் அல்குல்லாக குதிக்குது. இது நீ மொழி பெயர்த்தினா வேறு மாதிரி இருப்ப, இல்லைன்னா சீரியஸாக உன்னால் சிரிக்க கூட முடியாது. என்ன என்ன சொல்கிறாரு என்ன தெரியல, அல்குல்ன்றாரு, அக்கலை மாற்றி சொல்கிறாரு பொழுது கூட நீ நினச்சி நான் எனக்கு தெரியாது. உடையும் போது அல்குல்னு நினச்சின்னு வச்சுக்கிறான், ஒரே அல்குல்லாக வச்சுக்குது. அப்போ என்ன நினப்பு தான் கேள்வி என்ன? எதிரி. ஏன் எதிரியாக பார்த்த? ஒருத்தன் முன்னேற்றானா அவனை எதிரியாக பார்க்கறது, நல்லா இருந்தான்னா அவனை எதிரியாக பார்க்கறது. இப்போது யாரோ ஒரு நடிகர் நல்லா வசதியாகிறாரு, இன்னொரு நடிகர் என்ன பண்ணுறாரு?
அவரை விட நான் போட்டி. அவர் பண்ணுறாரா மக்கள் பண்ணுறாங்களா பாருங்களேன். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் எதிரி மாதிரி சும்மா சொல்லிடுறாரு. இப்போ திமுகவும் அதிமுகவும் எதிரி கட்சி தானே, எதிரி கட்சி. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துங்களாம் ஒன்றா மாற்றி மாற்றி போய்ப்பாங்க. அதில் அவங்க மட்டும் எப்படி ஒன்றா போய்க்கிறாங்க? சீமான் அவ்வளோ பேசுனாரு, அண்ணாமலை வந்தவொடனே போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போ நம்மளாம் யார் நம்ம பார்த்துருந்தவங்களாம்? மேடையில் பேசும்போது ஆடுன்னே பேசுகிறாங்க. மேடையில் பேசும்போது என்ன தான் பேசுகிறாங்க? ஆடுன்னு. நேரில் பார்த்தா ஆடு எப்படி அண்ணாமலை ஆச்சு, இல்லை அண்ணாமலை எப்படி ஆடானாரு, இப்போ என்னவோ பேசுகிறாங்க, நம்மளை என்னவோ பண்ணுகிறாங்க. அந்த மாதிரி என்ன செய்கிறான்னா, உன்னை நீ நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னா உனக்கு எதிரிக்கணும். ஆனால் என்ன சொல்கிறான்னா, அதை எதிரி இருந்தால் தான் நீ முன்னேறுவேன்றான். நீ நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்? எதிரி எதனா செஞ்சு தான் நீ என்ன பண்ண? அடுத்ததே சரவணா ஸ்டோர் இருக்குது இருந்தாலும் எதிர போத்தீஸ் வருது இப்போது. ஏன் எதிரியா? சத்தியமாக கிடையாது, அப்படி கிடையாது. மக்கள் இங்கே வராங்க, சில பேர் இங்கே வருவாங்க, அங்கே வர மக்களும் இங்கே. ரெண்டு கடை என்ன தான் ஆகிடும்? டி நகரில் ஒரே கடையாக இருக்குது, அப்படி தானே? எல்லா கடையிலுமே கூட்டம் இருக்குது தீபாவளின்னா. இந்த கடைக்கு மட்டுமா போனாங்க? எப்படி அது சாத்தியமாகுது? அப்போ அது கடை விற்கிற இடம். அந்த மாதிரி பேசுகிறவங்கிறான்ல, எதனா பேசிட்டு போயிடுவான். நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஆமாம், நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு உளவியல் தத்துவம் 5. நீங்கள் சோம்பேறியாக இருக்கிறதுக்கு காரணம் நீங்கள் எதிரியை வச்சு இல்லைன்றான். ஏன்? அவன் காலையில் எழுந்து பெல் வச்சோன்னா நீ என்ன பண்ணுவ? ஆமாம், சில வீட்டில் அக்கா தங்கச்சிக்கிறான்னு வச்சுக்க, புதுசாக ஒருத்தி கல்யாணம் பண்ண வந்தான்னு வச்சுக்க, அவன் காலையில் எழுந்து பக்தியாக பெல் வச்சாலும் இவளுக்கு என்ன பண்ணுவாளுங்க? அது வரைக்கும் தூங்கி இந்த வீடு என்ன ஆச்சே? இப்போ காலங்கத்தால் பெல் அடிப்பாங்க. ஆமாம், சோம்பு எப்படிக்காரன் வந்துட்டான் உங்களுக்கு காலங்கத்தால் நினச்சின்னு இருப்போம் நம்ம. சோம்பு எப்படிக்காரன் பெல் அடிப்பான் தானே, அதே பெல் தான், எல்லாம் ஒரே பெல்லு தானே, இல்லை வேறு பெல்லா? எங்கள் ஊரில் சோம்பு எப்படி விற்கிற பெல்லும் கண்ணபிரான் கோயில் இருந்து இப்போ கோயிலே காணாங்க, இஷ்டங்க எப்போ கட்ட போகிறாங்கன்னு தெரியாது. அந்த பெல்லும் ஒன்றா இருக்கும். டிங்கு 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 டிங்குன்னு அடிப்பார் சோம்பு அப்படிக்காரு. அவனும் அப்படி தான் அடிப்பான், டிங்கு டிங்கு டிங்கு. சில பேர் டிங் டிங்குன்னு அடிப்பாங்க, சில பேர் டிங்கு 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 டிங்குன்னு அடிப்பாங்க. அதுக்கு இத்த பொத்து இருக்குது. யார் உஷாராக இருக்குண்ணா? எதிரி வேணும் உங்களுக்கு. எதுக்கு நான் எதிரியை பார்க்குறேன்னு நினச்சிக்கிறானுங்க. ஏன் நான் அப்படி கிடையாது, முட்டாள்தனமாக பார்க்குறேன். நீங்கள் என் எதிரிகள் கிடையாது. முட்டாளை எப்படி எதிரியாக்க முடியும்? பீஸ் வேஸ்ட்டு அது. அதை போய் எதிரியாக்க முடியும்? சண்டை செய்யறதுக்கு நான் வந்து பேத்தம் ஒயிட்டு, என் ஒயிட்டு, அது பின் ஒயிட்டு. என் கூட சண்டைக்கு வரலாமா? ஃபஸ்ட்டு சண்டை போட போகும்போதே நீ என்ன ஆயிட்டுக்கிற? பாவம் நீ. அப்போ ரெண்டு பேர் பலமும் ஒன்றுன்னு நினச்சிங்கிற. ஒன்றா கிடையாது, அது லூஸு மென்டலு, புரியாமல் சண்டைக்கு வந்துக்குது. சொல்லணும்ல, எப்பா பைத்தியம் அது மாதிரிலாம் பண்ணாத, சிகிலிகா முட்டுற மாதிரி இதுன்னு சொல்லணுமா இல்லையா? கம்மடி அது மாதிரி நீங்கள் சிகிலிகா முட்டுற மாதிரியே இருக்கும். திருட்டு நாயே சிகிலிகா முட்டுற மாதிரி அப்படின்னு.
ஏன் ஒரு நெகட்டிவ் கமாண்டு கூட இல்லையே. அதானே வேலை. பீ பெண்டு வச்சா வாரி வைக்கிறது தானே எங்கள் வேலை. நம்ம தான் தோட்டி தானே. என்ன பிரச்சனை? அப்போ எதிரெல்லாம் இருக்கக்கூடாது. அப்போ எப்படி நான் வாழ்க்கையில் முன்னேறுது? இலக்கு இருக்குன்னா ஏன் இஷ்டம். இலக்கே இருக்க வேணாம், எவ்வளோ வேணால் முன்னேறுன்ற நான். இவ்வளோ தான்லாம் கிடையாது. தங்கத்தட்டு கிடையாது இலக்கு. அதில் வைரம் பஞ்சு கூட இருக்கலாம் நாளைக்கு, எனக்கு தெரியாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ என்ன பண்ணேன் வாழ். எவ்வளோ சம்பாதிக்க முடியுமா சம்பாதி. எவ்வளோ திறமையை உனக்கு இந்த உலகத்துக்கு தர முடியுமா தா. எவ்வளோ முன்னேற முடியுமோ அவ்வளோ முன்னேறு. போதும் ஏன் நின்ன தப்பு அப்படி கிடையாது. நிற்காத முன்னேறு. இதுக்கு எதிரியா தேவைப்படுது. எதிரி வச்சான்னா அவனோட மட்டும்தான் பெருசாகுவேன். எவ்வளோ வேணால் வாழ்வேன்னா எவ்வளோ வாழலாம். எது வரை போகுமோ அது வரை போகலாம், புதுவித ரசனையோடு பார்க்கலாம். அவளுக்கு புதியது அவனுக்கு பழையது, அனுபவிச்சால் இன்னும் இனியது. அப்படின்னா தெரியாது, எந்த விஷயத்துக்கும் எல்லை கிடையாது. எவ்வளோ இருக்கலாம் அப்படிதானே? எல்லை வச்சுன்னு வாழலாமா? ஆனால் எதிரி என்ன பண்ணி தரான் நமக்கு? எல்லை வச்சுக்கிறான். அவன் இப்போ ஒன்றா முயல் மாதிரி தூங்கிடுவான். எப்போனா நம்ம மெதுவாக நந்துன்னு இப்போ என்ன பிரச்சனை? முயலாமை கதை தெரியும் தானே? முயலாமை தான் தப்பு. முயலும் தப்பு இல்லை, ஆமையும் தப்பு இல்லை. என்ன தான் தப்பு? முயலாமை தான் தப்பு. அதை புரிஞ்சுக்கணும். நான் முயல் கடைசி வரைக்கும் வாழ்க்கையில் நான் முன்னேறினேன் எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது எவ்வளோ தூரம் எல்லை. சத்தியமாக எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஏன்னா எல்லை வகுத்துக்கிறதுக்கு எதிரி வச்சுங்க. எல்லை வேணான்னா எதிரி வேணாம். முன்னேறத்துக்கு என்ன தடை? எவ்வளோ முன்னேறலாம்? நீங்கள் திறமையை வளர்த்துக்கோங்க. நீங்கள் கொடுக்குற பொருளை நிறைய கொடுங்க, நிறைய உற்பத்தி பண்ணுங்க, தரமானதாக பண்ணுங்க. விலையை நீங்கள் நிர்ணயிங்கன்ற நான். நெல் நல்லா உற்பத்தி பண்ணுங்கள். கத்திரிக்காய், மாங்காய், முன்ன ஏதோ செய்கிறத நீங்கள் உற்பத்தியை சரியாக செய்யுங்க. ஈவன் மாட்டுக்கறி விற்றீங்கன்னா கூட நல்ல மாடாக வாங்கி அழகான மாடாக பார்த்து நல்லா சாப்பிட்டு சேமமாக இருக்குதா பாரு. இத்து போன மாடு, சாவுக்கு போகிற மாடு அறுத்து விற்காதீங்க. நல்ல மாடாக விற்று நல்ல விலையை விற்றுங்க. என்ன தப்பு? ஆடும் அப்படித்தான் ஊசி போட்டு அதை பண்ணி பண்ணாதீங்க. ஆட்டுக்கெல்லாம் ஊசி போடுறாங்க. மாடெல்லாம் பாலுக்கு வந்து முடிச்ச பிறகு அது விற்று போன கறியை தான் எடுத்து விற்கிறாங்க. நான் பட் அந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது. அது மாடாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், கோழியாக இருக்கட்டும், பன்னியாக கூட இருக்கட்டும். இதில் பெரிய பிரச்சனை. நீ மாடு சொல்கிறியே, ஏன் பன்னி சொல்ல மாட்டேன்ற? ஆமாம், அது ஒரு கமாண்டு. ஏன் பன்னியை சொல்ல மாட்டேன்ற? பன்னியை ஏன் ப்ரொமோட் பண்ணல? பன்னியும் மாடு மட்டுமே ப்ரொமோட் பண்ணோம் நம்ம. ஏன் தெரில. நமக்கு வந்து அந்த மாதிரி ஒரு கட்டளை இட்டுக்கிறாங்க. 10 கடையில் ஒரு கடையில் என்ன மாடும் பன்னியும் என்ன பண்ணணும்பா? ப்ரொமோட் பண்ணணும். அதுவே வேலை நமக்கு. பார்த்துக்கோங்க. அதனால் எதிரி வச்சுக்காதீங்க. நமக்கு யாரும் என்ன இல்லை, எல்லாரும் மனிதர்கள். எல்லாரும் யார்? மனிதர்கள். நமக்கு ஏன் எதிரி? குதிரையை கூட குதிரையை எதிரியை வச்சுன்னு சண்டை போட்டு ஓடி பாரு. குதிரையை ஒன்று எதிரி வந்து கூப்பிட்டு வச்சு இதாண்டா உன் எதிரி, இதை விட வேகமாக ஓடு முடியும். பாவம் நீ. சிங்கத்தை எடுத்துன்னு வந்து வச்சு நீ எதிரியை வச்சுக்க. ஒன்று வேணா ஒரு பூனையை எதிரியாக வச்சுக்க.
மதில் மேலே ஓட ஒரு அணிலை எதிரியாக வச்சுக்க தாவுத, இல்லை ஒரு குரங்கு எதிரியாக வச்சுக்க. கேடு கெட்ட மனுஷன் மனுஷன் மேலே எதிரி ஆயினுங்கிறான். சி, அதெல்லாம் அசிங்கம். யாரும் உங்களுக்கு எதிரி இல்லை. போட்டி பொறாமல் போடாதீங்க. உங்களுக்கு முடிஞ்சது, உங்களுக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்சபடி வீடு கட்டிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சபடி நீங்கள் எப்படி இருங்க. உங்களுக்கு பிடிக்குதான்னு பாருங்கள். அடுத்தவனுக்கு பிடிக்குது, உங்களுக்கு பிடிக்கல. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. அடுத்தவங்களுக்காக பிறக்கல, நீங்கள் உங்களுக்கு தான் பிறந்தீங்க. சார் நாங்கள் அப்பா அம்மா தான் பிறந்தோம், எனக்கு பிறந்துக்கல நானுன்னு சொல்கிற போகிறீங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் அறிவாளி ஆகிடுவீங்க திடீர்னுட்டு. நம்ம சொல்லி வைக்கணும். நீங்கள் பிறந்தது இன்னொருத்தர் மூலியமாக இருக்கலாம், ஆனால் எதுக்கு பிறந்துக்கிறீங்க? ஆமாம், உங்களுக்கு பிறந்துக்கிறீங்கன்னா அது எப்படி சார் நமக்கு நம்மளே பிறக்கிறது? ஒரு இப்படி எதனா உத்தி எதனா இருக்குதா? அதுக்கு எதனா தனியாக பயிற்சி எதனா தருவீங்களா? எனக்கு நானே பிறந்துக்க முடியுமா சார்? ஏன்னா டூல் இருந்தால் சொல்லுங்க. அது இல்லை, இன்னொருத்தர் தான் உன்னை பெற்றாங்க, ஆனால் நீ பிறந்தது யாருக்காக? உனக்காக. எதிரி வானா, எதிரி இல்லாத வாழ்க்கை தான் இன்பம். சரியா? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.